நடிகர் sivakarthikeyan Amaran, அதுக்கப்புறம் SK23 படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் ஒரு புதுமுக இயக்குனரோட இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிக்க போறாராம். அந்த படத்தோட கதையை கேட்டுட்டு இதுக்கு கண்டிப்பா அவார்ட் கிடைக்கும், நான் தான் அந்த படத்துல நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். தமிழ் சினிமால இப்போ முன்னணி ஹீரோக்கள்ல ஒருவரா இருக்கிறவர் தான் சிவகார்த்திகேயன். டிவில ஆங்கரா இருந்துட்டு இருந்த சிவகார்த்திகேயனுக்கு மெரினா அப்படிங்கிற படம் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா இருந்தது. தமிழ் சினிமால இயக்குனர் பாண்டியராஜால மெரினா படத்துல சிவகார்த்திகேயன் அறிமுகமானாரு. அதுக்கு பிறகு தனுஷ் தயாரிப்புல எதிர்நீச்சல் அப்படிங்கிற படத்துலயும் நடிச்சிருந்தாரு. இதுதான் இவருடைய சினிமா கெரியர்ல ரொம்ப முக்கியமான படமா பார்க்கப்பட்டது ஆரம்ப காலகட்டத்துல. அதுக்கு பிறகு தொடர்ந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம், மான் கராத்தே, ரஜினி முருகன், ரெமோ, வேலைக்காரன்னு அடுத்தடுத்து வெற்றி படங்களா கொடுத்து தொடர்ந்து முன்னணி இயக்குநர்கள்ல ஒருத்தரா இருந்துட்டு இருந்தாரு. இந்த நிலையில சில படங்கள் நடுவுல தோல்வியாச்சு. இதனால சிவகார்த்திகேயனோட மார்க்கெட்டும் நடுவுல கொஞ்சம் டவுன் ஆச்சுன்னே சொல்லலாம். இருந்தாலும் டாக்டர், டான் அப்படின்னு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்து மறுபடியும் வெற்றி பாதைக்கு திரும்பினாரு சிவகார்த்திகேயன். இதுக்கப்புறம் சமீப காலமாவே கமர்ஷியல் படங்கள் மட்டும் இல்லாம வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படத்திலையும் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு சிவகார்த்திகேயன். உதாரணமா மாவீரன் படத்துல ஒரு வித்தியாசமான நடிப்பை சிவகார்த்திகேயன் வெளிப்படுத்தி இருப்பாரு. அதே மாதிரி அதை தொடர்ந்து இப்போ amaran அப்படிங்கிற திரைப்படத்துல ஒரு ராணுவ வீரரா நடிச்சிட்டு இருக்கிறாரு. கமல்ஹாசன் தயாரிப்புல rajkumar periyasaamy டிரெக்ஷன்ல உருவாக்க போற இந்த படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது வரைக்கும் சிவகார்த்திகேயன் வெளிப்படுத்தாத ஒரு நடிப்பை இதுல வெளிப்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு அந்த டீசர் பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சது. இதுக்கப்புறம் ar murugados இயக்கத்துல அவருடைய 23வது திரைப்படத்திலும் சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ அதுக்காகவே நிறைய புதுமுக இயக்குநர்கள் கிட்ட தொடர்ந்து சிவகார்த்திகேயன் கதை கேட்டுட்டு இருந்தாராம். அப்படி இயக்குனர் atlee கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்த அசோக் அப்படிங்கிறவரு சிவகார்த்திகேயன் கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்கிறாரு. அந்த கதையை கிட்ட சிவகார்த்திகேயன் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிட்டாராம். இந்த மாதிரி ஒரு கதைக்காக தான் நான் இத்தனை நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், கதை ரொம்ப சூப்பரா இருக்கு, நிறைய நிறைய அவார்ட்ஸை இந்த படம் கண்டிப்பா வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த இயக்குனரை ரொம்பவே பாராட்டி தள்ளியிருக்காராம். இப்போ இந்த படத்தை தயாரிக்கிறதுக்காக ப்ரொடியூசரை சிவகார்த்திகேயன் தேடிட்டு இருக்காரு. அநேகமா சிபி சக்கரவர்த்தி இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் atlee யோட அசிஸ்டன்ட் டைரக்டர் அசோக்கோட இயக்கத்தில் நடிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த படம் சிவகார்த்திகேயனுக்கு வேற ஒரு அடையாளத்தை கொடுக்கும் அப்படின்னு கோலிவுட் வட்டாரத்துல நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ ar murugados இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் தான் டான் படத்தோட இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி, அதற்கப்புறம் நடிகர் விஜயை வச்சு கடைசி படத்துக்கு முந்தின படமான தி கோட் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. So the greatest of all time எடுத்துட்டு இருக்கிற இயக்குனர் வெங்கட் பிரபு அடுத்ததா சிவகார்த்திகேயனை வச்சும் படம் பண்ண இருக்கிறாரு. ஸோ இப்படி சிவகார்த்திகேயன், சிபி சக்கரவர்த்தி, வெங்கட் பிரபு, atlee யோட அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்னு தரமான லைன் அப்ப வச்சிருக்கிறாரு. இந்த வரிசையில தான் atlee யோட டைரக்டர் அசோக்கும் இணைஞ்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து நிறைய புதுமுக இயக்குநர்களோட ஒர்க் பண்றதுக்கு சிவகார்த்திகேயன் ஆர்வமா இருக்கதாகவும் சொல்லப்படுது.